வணக்கம். பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை
வணக்கம். நமது வனாலயத்தில் நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் ஈரோடு வாழ்வனம் திரு அஜித்குமார் அவர்கள், திரு தரணீஷ் அவர்கள், பல்லடம் Young Stars Karate Academy தலைவர் திரு ஆர் சரவணன் அவர்கள் மற்றும் குழுவினர், ஸ்பெஷல் கெமிக்கல்ஸ் அண்ட் பயோடெக்னாலஜி திரு பிரதீப் குமார் அவர்கள், VELA Departmental Store திரு கோபாலகிருஷ்ணன் அவர்கள், Bio Septic Tank Supplier திரு ரத்னகுமார் அவர்கள், திருமதி நிர்மலா அவர்கள், பல்லடம் திரு திருமூர்த்தி அவர்கள் மற்றும் குழுவினர் ஆகியோர் இணைந்து மூவர் முற்றத்தில் உள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor அப்துல் கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திரு ஆ சரவணன் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவரும் மூலிகை வனத்தில் மூலிகை செடி நடவு செய்து கூட்டத்தில் கலந்து கொண்டனர். vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். vanam தலைவர் சுவாதி திரு கே சின்னசாமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது வாராந்திர பிரார்த்தனை கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், வன ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர்கள், vanam நிர்வாகிகள், அறங்காவலர்கள், இயக்குநர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணலான்ட்டு உள்ளே வர்றப்போ எனக்கு அதில் நிறைய மாற்று கருத்து இருந்தது மாற்று கருத்து இருந்தது. அதனால் நான் மரபு வழி வேளாண்மையை முன்னெடுத்தினேன். அதை குழந்தைங்களுக்கும் போய் சேர்க்கணுங்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து ஃபார்ம் விசிட் வந்து வனமறிதல்ங்கிற பேரில் வாழ்வனம்னு இருக்குங்காட்டி வனமறிதல் நம்ம தோட்டத்தில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எஜுகேஷனாக சொல்லித் தரதும் சரி, இல்லை ஃபன்னாக வந்து விளையாடுறதுக்கும் சரி, அந்த மாதிரி முன்னெடுத்துறேன். அக்ரோ டூரிசம் கீழே கொண்டுட்டு போகணும்னு ஐடியா.
ஈரோட்லேருந்து வரேங்க. நானும் அண்ணன் கூட தான் இருக்கேங்க.
ஸ்பெயினில் மேட்ரிட்க்கு அந்தாண்ட லா கொரோனா ஏ கொரோனா அப்படின்ற இடத்துல இந்த உலக கராத்தே அமைப்புக்கான நடுவர் தேர்வு நடக்கும். அந்த தேர்வுக்கான மதிப்பெண் வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் தான் நீங்கள் பாஸ். அறுபத்தாறு கண்ட்ரிலேருந்து வந்திருந்தாங்க. அறுபத்தாறு கண்ட்ரியில் எழுநூற்றி இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் அறுபது பேர் பாஸு. இந்தியாவிலேருந்து போனதில் அஞ்சு பேர் பாஸு. நாங்கள் ஒன்றா ப்ராக்டிஸ் பண்ண பேரில் மூணு பேர், அதில் அஞ்சு பேரில் மூணு பேர் பாஸு. ரெண்டு பேர் தமிழ்நாடு, ஒருத்தர் பாண்டிச்சேரி. இந்த உலக ந கராத்தே நடுவர் தேர்வு பாஸ் பண்ணனால உலக உலகத்தில் உள்ள அனைத்து போட்டிகளுக்கும் நடுவராக பயன் பயணிக்க முடியும். இந்தியாவில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இது வரைக்கும் இருபத்தெட்டு பேர் தான் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காங்க என்ன சேர்த்து. தமிழ்நாட்டில் பத்து பேர், என்னோட சேர்த்து பத்து பேர். ஏன்னா தென்பகுதியில் உள்ளவங்கலாம் வந்து நிறைய நாலேஜ் இருக்கும், படிப்பாங்க நிறையா. வடபகுதியில் அந்த பகுதியை விட இந்த பகுதியில் நாலேஜ் நிறைய இருக்கும். அதனால் இந்தியாவுக்கே இருபத்தெட்டு பேர்னா தமிழ்நாட்டில் மட்டும் பத்து பேர் இருக்கும். அதில்.
So starting from borewell water, river வாட்டர்லேருந்து, ocean வாட்டர்லேருந்து, again effluent water வரைக்கும் என்ன மாதிரி எப்படி பியூரிஃபை பண்ணலாம், எப்படி அதை ரீசைக்கிள் பண்ணுறது, நான் ஹசார்டஸ் இல்லாமல் எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது, இது எல்லாமே கன்சல்டண்ட்டாகவும் இருக்கிறோம். vanam ஃபவுண்டேஷன் vanam ஃபவுண்டேஷன் பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்குது. நான் உள்ளே வந்து பழனிசாமி சார் தான் என்னை இன்வைட் பண்ணார். ஸோ ரொம்ப நாளாக வரணுன்ட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி உள்ளே வந்ததுலேருந்து இந்த last one and half two hours பார்த்திங்கன்னா ரொம்ப மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தது. ஈவன் அந்த சாரு ஸ்கை சார் கொடுத்த ஸ்பீச் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நிறைய டென்ஷன் இருந்தாலும் இங்கே இருந்த ஒன் இந்த ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பெண்ட் பண்ண டைம் வந்து அமேசிங்காக இருந்துச்சு.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அஹ் என் பேர் கோபாலகிருஷ்ணனுங்க. நாங்கள் வேலா சூப்பர் மார்ட் அப்படின்னு சொல்லி அவினாசி மற்றும் திருப்பூரில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நடத்திட்டு வரோங்க. அஹ் தரமான முறையில் எல்லா மளிகை பொருளும் பேக் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கேங்க.
என்னோடய பேர் ரத்னகுமாருங்க. நாங்கள் வந்து என்னோடய மனைவி வந்து பயோசெப்டிக் டேங்க்கு பண்ணிகிட்ருக்காங்கங்க. அது வந்து இயற்கைக்கு ரொம்ப தேவையான ஒரு இது.
இது நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பயோசெப்டிக் டைஜஸ்டர் டேங்க்குங்க. இது வந்து இயற்கை வழி கழிவுகளை, மனித கழிவுகளை மனிதர்கள் அள்ளிட்டு இருந்தாங்க. அப்புறம் நோய் அதனால நிறைய பரவிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த செப்டிக் டேங்க்கு, இந்த டாய்லெட்டு எல்லாமே நம்மளோட வீட்டுக்குள்ளார தனித்தனியாக நம்மளோட ஆர்கனைசேஷனுக்கு எல்லாம் கொஞ்சம் நம்ம செப்பரேட்டாக பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு இடத்த வச்சோம். அதனால் நிறைய நோய்கள் கம்மியாச்சு. இப்போ இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக்கு, ரொம்ப ஈஸியான டெக்னிக்காக ஒன்று அந்த மேக் இந்தியா ஃபவுண்டேஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு கீழே திருப்பூர் ஏஜென்ட்டாக தான் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேனுங்க. நம்ம எடுத்தது வந்து சோஷியல் ஒரு ஈவெண்ட்டாக தான் நான் இதை அப்ரோச் பண்ணியிருக்கேன். ஒரு பிஸ்னஸ் ஈவெண்ட்டாக கிடையவே கிடையாது. இதில் ஒரு டென் பர்சன்ட் அந்த மாதிரி தான் நமக்கு வருங்க. ஸோ இன்ஜினியர்ஸ் எல்லாருமே இதுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிவிட்டு இதை எல்லாரும் மக்களுக்கு இடத்துல எடுத்துகிட்டு போகணும். இது என்ன செய்யுதுன்னா நம்மளோட மன க மலக்கழிவுகளை வந்து மனித கழிவுகளில் மலக்கழிவுகளை ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதனால தான் நமக்கு நிறைய நோய்கள் பரவுது. அதை எப்படி வந்து சிறந்ததாக மாற்றலாம் அந்த தண்ணியெல்லாம் அப்படின்னா, நம்மளோட கழிவுகள் எல்லாம் ஏதோ ஒரு டேங்க்கில் விட்டுருவாங்க. அந்த டேங்க்கில் இன்னாக்லாம் பாக்டீரியான்னு ஒன்று போடுவாங்க. அந்த பாக்டீரியா வந்து நம்ம மலக்கழிவுகள் எல்லாம் அதுக்கு உணவாக எடுத்து சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நமக்கு வெளியிடுறது தண்ணி வந்து தூய்மையான தண்ணியாக வந்துடும். ஒரு eighty percent to ninety percent தூய்மையாக வந்துடும். அதையும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம வனத்துக்கு யூஸ் பண்ணணும்.
அனைவருக்கும் இனிய காலை பசுமை வணக்கம். முதல்ல இன்றைய அழைப்பை ஏற்று இங்கே வந்த கோபால் அண்ணன், ரத்னகுமார், நிர்மலா அவங்க ஃபேமிலி, பிரதீப் அவங்களுக்கு எனது நன்றி தெரிவிச்சுக்கிறேன் vanam Media சார்பாக. ஏன்னா வாரம் ஒரு ரெண்டு விசிட்டர் இங்கே கூட்டிகிட்டு வாங்கிறது எய்மாக வச்சுருக்கேன் நான். அதுக்கு இங்கே அறங்காவலர் ஆக்கணுங்கிற எண்ணம் இல்லை. வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கலாம். ரெகுலராக அன்றாட லைஃப்பில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டு இருக்கலாம், இயற்கைக்கு சீர்கேடாக ஏதாவது நம்ம அறியாமல் ரெகுலர் ரொட்டீன் லைஃப்பில் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு மாற்றம் நடக்கட்டுங்கிறத ஒவ்வொருத்தர் நீங்கள் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொல்கிறது தான் ஒரு சேஞ்சஸ் நடக்கட்டுன்னு. இங்கே வந்திருக்கிற எல்லாத்துக்கும் ரெண்டே ரெண்டு வேண்டுகோள். மழைநீர் பற்றி நான் பேசுகிறதுக்கு முன்னாடி, இந்த அமைப்பு வந்து கடந்த ஏழு வருடமாக ஏழு லட்சம் மரங்களுக்கு மேலே நட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற முன்னாடி கொண்டிருக்க நிர்வாகிகளுடைய முழு ஒத்துழைப்பு மற்றும் அரங்காவலர் மரங்காவலர்கள், ஸ்பான்சர்ஸ் அவங்கனால. ஏன்னா இது வந்து ரொம்ப ஹார்டுங்க, உங்களுக்கு தெரியுது. இன்றைக்கி மேன் பவர் மணி பவர் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, அது இல்லாமல் இது நடைமுறைக்கே சாத்தியமில்லாத ஒரு விஷயம். டோட்டலாக பல்லடம் சுற்றி முந்நூற்றி இருபது வில்லேஜஸ் இருக்குது. எங்களால் நூறு மட்டும்தான் கவர முடிஞ்சது. அதுக்கே பல கோடிகள் தேவைப்படுது. அதில் இங்கே இதுக்கு வந்து ரெண்டு வகையில் நீங்கள் உதவி செய்யலாம், சாரி மூணு வகையில் உதவி செய்யலாங்க. வசதி உள்ளோர் வந்து அறங்காவலராக இணைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து life time fee one time ஐம்பதாயிரம் ரூபாய்ங்க. அது எயிட்டி ஜி இருக்குது, நீங்கள் இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஒரு ஐஃபோன் ஒரு மூணு வருஷம் ஐஃபோன் வாங்கினா ஒன்றரை லட்சம் ரூபாய்ங்க. அதுக்கு ஒரு கவர் போட்டால் நாலாயிரம் ரூபா. இது ஒன்றும் பெரிய எக்ஸ்பென்ஸ் இல்லை. இன்றைக்கி இன்றைக்கி சிங்கர் டெல் கட்டிங் டெல் தப்பாக சொல்ல, அவங்க கூட இன்றைக்கி ஒரு மூணு லட்சம் ரூபா பைக், ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா ஐஃபோன் வச்சுருக்காங்க. நம்ம தலைமுறைக்கு நம்மளுக்கும் என்றைக்குமே உறுதுணையாக இருக்குது. அந்த மரத்துக்கு வந்து நீங்கள் ஒரு ஐம்பதாயிரங்கிறது வந்து ஒரு சொற்பமான அமௌண்ட்டு. இன்றைக்கி ஒரு தீபாவளி கொண்டாடினா இன்றைக்கி ரெண்டு லட்சம் ரூபா ஒரு செலவாகுது ஒரு வீட்லைங்க. அது குழந்தைகளை வந்து ஆரோக்கியமாக வளர்த்துமானா எனக்கு தெரியல, கொஸ்டின் மார்க் தான். பட் இங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வு வந்து நம்மளுக்கும் நம்ம தலைமுறை வந்து நூறு சதவீதம் ஆரோக்கியமாக வச்சுருக்குன்னு எந்த டவுட் இல்லை. கண்டிப்பாக அதில் இணைஞ்சிக்கங்க. அடுத்தது வந்து மரங்காவலர் ஐநூறுரூவா சேர்த்து நாங்களால் ஐம்பதாயிரம் பண்ண முடியல அப்படின்னா ஐநூறுரூவா கட்டி மரங்காவலர் ஆயிடலாம். எதுவுமே என்னால் முடியலன்னா உங்களுடைய டைம் கொடுத்து இங்கே களப்பணி செய்யலாம். இந்த மூணு வகையில் இங்கே நீங்கள் உதவி செய்யலாம். இது எதுவுமே முடியல அப்படின்னா ஒரு சில கோரிக்கை வைக்கிறேன். நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டில் தயாரிக்கிறதுக்கு மூணு லிட்டர் த தண்ணி தேவைப்படுதுங்க. ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் தயாரிக்கிறதுக்கு மூணு லிட்டர் தண்ணி தேவைப்படுது. அதுக்குள்ளே ஃபில் பண்ணியிருக்க ஒரு லிட்டர் தயாரிக்கிறதுக்கு இன்னொரு லிட்டர் வாட்டர் தயாரிக்கப்படுது. ஸோ நாலு லிட்டர் ஒரு லிட்டர் நம்ம மினரல் வாட்டர் குடிக்கிறோம்னா நாலு லிட்டர் வாட்டர் கில் பண்ணிட்டு தான் அந்த ஒரு லிட்டர் எடுக்கிறோம். தயவு செய்து இன்னையிலேருந்து இன்றைக்கி முடிவு பண்ணுங்க, அந்த வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறதுலேன்னு சொல்லி. நான் நாலு வருஷம் ஆச்சுங்க தொடர்றதில்லை. என் வண்டியில் பார்த்தீங்கன்னா நாலு டோர் நாலு சில்வர் பாட்டில் இருக்கும். அதுவோ ஃப்ளாஷ்க்கு ஒரு ஆறு லிட்டர் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மழைநீர் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நூறு அடியில் இருந்த தண்ணி எல்லாமே ரெண்டாயிரம் அடிக்கு போனதுக்கு காரணம் வந்து யாரோ கிடையாது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்கிறேன், நம்ம தாங்க அதுக்கு முழு காரணம். அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் நம்ம இல்லைங்க, அது மாற்று வழி நிறைய இருக்குது. நம்மகிட்ட இருந்தால் ஸ்டார்ட் பண்ணும். தயவுசெய்து நீ வெளியே போகிறப்போ அதை முதல்ல செய்யுங்க. அந்த வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிங்கனாவே நீங்கள் செய்கிற ஒரு பெரிய சேவை. அடுத்து டிஷ்யூ பேப்பருங்க. நம்ம இந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் போனோம்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி கையில் விட்டு ஒரு பத்து பேப்பர் உருவி போட ஏன்னே தெரியாது, பார்த்தா கண்ணில் தண்ணி வரும் எனக்கு. நான் கூட நிறைய பக்கம் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், நான் vanam சார்பாக இது ஒவ்வொரு நாளைக்கு மூணாயிரம் மரம் வெட்டப்படுது, பார்த்து யூஸ் பண்ணி போர்டு வைக்கலாமான்னு நிர்வாகிகள் ஒத்துழைச்சா vanam இந்தியான்னு போட்டு ஒரு போர்டு வைக்கலான்னு விரும்புகிறேன். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு இருபது முப்பது பேப்பருங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒவ்வொரு நாளைக்கு மூணாயிரம் மரம் வெட்டுறாங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இன்றைக்கி தெரிஞ்சுக்கங்க. அந்த ரெண்டு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்கள். மூணாவது, இந்த விழிப்புணர்வு ஒவ்வொருத்தட்டையும் கொண்டு போங்க. அது ஒன்றும் கேவலமாகவோ சங்கட்டமாக நினைக்க வேண்டாங்க. நான் பார்க்குறவங்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன். அப்படி சொன்னதில் எங்களை வாராந்திர மீட்டிங் ஒரு வருடமாக வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறதில்ல. ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு பிருந்தாவன் ஹோட்டலில், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது எக்கோ ஃப்ரெண்ட்லி மீட்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே கொடுக்குற கிஃப்ட்டுக்கு கூட ரேப்பர் ஷீட்டுங்க கூட காட்டன் நம்ம ரெகுலர் பேப்பர் தான் சுத்தணும்னு சொல்லியிருக்குங்க. அது அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்ம இனிஷியேட் பண்ணோம்னா நடக்கும். என்ற சாப்டருக்கு வரேங்க. நான் வந்து மழைநீர் சேகரிப்பு திட்ட இயக்குனராக கடந்த ஏழு வருடமாக எனது பணியை செஞ்சுட்டு கடமையை செஞ்சுட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த வனமண்டியில் என்னை சேர்த்து விட்ட மருத மோகன் சொல்லுவாங்க, அவருக்கு என்னைக்கு நன்றி சொல்லணும் என்னை இந்த அமைப்பில் சேர்த்து விட்டதுக்கு. ஏன்னா நிறைய நம்ம க்ரீன் ஆக்டிவிட்டி செய்யணும்னு நினைப்போம், அதுக்கு தகுந்த தளம் வந்து இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் மட்டும்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்பாங்க. சில அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீசனில் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பண்ணுவாங்க, ஒரு ஆறு மாதம் இல்லாமல் போகும், அப்புறம் ஒரு நிகழ்வு நடக்கு. இது வந்து யார் வந் வல்லினாலும் வந்தாலும் தொடர்ந்து நிகழ்வு நடந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து ஏழு வருஷமாக மரங்கள் நட்டுட்டே இருக்கோம், நிறைய பணி செஞ்சுட்டு இருக்கோம். அதில் மழைநீர் சேகரிப்பு ஏன் நாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு வாட்டரும் இன்றைக்கி நம்ம ஒரு எக்ஸ்பென்ஸ் பண்ணுற, இன்றைக்கி ஒரு டீ சாப்பிட்றோம், ஒரு வீடு கட்டுறோன்னா ஒரு லோன் போட்டு கட்டுறோம், அது கடன் அடைக்கிறோம். நம்ம என்ன செலவு பண்ணாலும் ஒன்றும் நம்மளோட ஏர்னிங்ஸாக இருக்குல்ல, நம்மளுடைய ஃபாதர்ஸ் மதர்ஸு அல்லது அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுடைய ஏர்னிங்ஸ்லேருந்து நம்ம செலவு பண்ணுறோம். ஆனால் தண்ணி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எக்ஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணதான், நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லிட்டர் வாட்டர் பாட்டில் நீங்கள் ஸ்டோர் பண்ணதான் கிரவுண்டில் சொல்ல முடியல யாராவது, நம்ம அப்பா அம்மா ஸ்டோர் பண்ணதான், நம்ம தாத்தா பாட்டி ஸ்டோர் பண்ணதான். இந்த காற்று நீர் மட்டும் பார்த்தீங்கன்னா இலவசமாக கிடைக்கிறதுக்காக பயங்கரமாக சூறையாடிட்டு இருக்கோம், எடுத்துகிட்டே இருக்கோம். சேவ் பண்ணால் தானே உள்ள நம்ம அடுத்த தலைமுறை எடுக்க முடியும், நம்மளும் எடுக்க முடியுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நீ பேங்க்கில் ஒரு லட்சம் இருக்குது, நம்ம டெபாசிட் இருக்குன்னா எடுத்து காலி பண்ணிடுறோம், திரும்ப அங்கே டெபாசிட் பண்ணால் தான் செலவு பண்ண முடியும், இல்லை சம்பாரிச்சா தான் செலவு பண்ண முடியும். ஆனால் தண்ணி அப்படி நம்ம பண்ணுறோமான்னு பாருங்கள். பூமியிலேருந்து யாரோ என்னைக்கோ சேகரித்ததை வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே திருடல் தான் சொல்லணும், தப்பாக நினைக்க வேண்டாம். திருடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம எடுக்கிற வாட்டர் உள்ளே கொடுக்குறீங்களான்னு கிடையவே கிடையாது, பண்ணுறதே இல்லைங்க. நம்ம வீடு ஃபேக்ட்ரி எங்கே பார்த்தாலும் மழை வருது, அது வெளியே விட்டுட்டு திரும்ப நூறு அடி ரெண்டாயிரம் ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி போரை போட்டு உறிஞ்சிட்டே இருக்கும். அது கிடைக்கல லாரியில் வாங்கி ஊற்றுறோம், அதுவும் கிடைக்கல மினரல் வாட்டர் வாங்குறோம். ஆனால் யாருமே தண்ணி ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே பெய்கிற மழையளவு பார்த்தீங்கன்னா எழுநூறுலேருந்து ஆயிரம் எம்எம் கிடைக்குதுங்க மழையளவு. இது வந்து ஓரளவு மழைங்கிறது வந்து உங்களுக்கு இருபத்தஞ்சு எம் எம்எம் சொல்லுவாங்க. நான் ஒரு வருடத்தை சராசரி சொல்கிறேன். அப்படி பெய்கிற மழையில் நம்மளோட வீடு வந்து ஆயிரம் சதுரடியாக இருந்ததுன்னா எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் லிட்டர் வாட்டர் கிடைக்குது நம்ம வீட்டில். வீட்டினுடைய கூரை பகுதி வந்துங்க ஆயிரம் சதுரடி இருந்தால் எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வாட்டர் கிடைக்குது. நம்ம தனி மனித தேவை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனி மனிதனுக்கு ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் இருந்தால் போதும் குடிக்க சமைக்கிறதுக்கு வருடம் முழுவதுமே. நம்ம வீட்டில் எவ்வளோ கிடைக்குதுங்க? எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் லிட்டர். நமக்கு தனி மனித தேவை ஆயிரத்தி ஐநூறு லிட்டர். ஸோ நாலு பேர் உள்ள ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் லிட்டர் தண்ணி இருந்தால் மோர் தென் எனஃப்.
இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற வேண்டும். இது அனைவருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. யாரெல்லாம் காற்றை சுவாசிக்கிறோமோ, யாரெல்லாம் நீரை குடிக்கிறோமோ, யாரெல்லாம் உணவை உண்கிறோமோ அனைவருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது. ஆகவே இது ஏதோ அமைப்பு அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது இல்லாமல் நாம் எல்லாரும் இதில் சேர்ந்து நம்மால் இயன்றதை பண்ணலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். பணம் இருக்கிறவங்க பழனிசாமி சொன்ன மாதிரி பணம் கொடுக்கலாம். பணம் என்னால் கொடுக்க முடியல, உழைப்பை கொடுக்கலாமே. என்னால் எதுவுமே பண்ண முடியல, நாலு பேர்த்துக்கு சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ணிகிட்ருக்குறாங்க, நீங்கள் அங்கே போய் இணைஞ்சிக்குங்கன்னு இணைச்சி விடலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம ரொம்ப அழகாக சொன்னார் பழனிசாமி அவர்கள், கடமைன்னு சொன்னார். இந்த கடமைங்கிறது வந்து எஸ்கேப் ஆகவே முடியாது. அப்பா அம்மா இந்த குழந்தைகள்லாம் நிறையா வந்திருக்கிறாங்க. நாளைக்கு அவங்க வயசாகும், இவங்கெல்லாம் பெரியவங்க ஆவாங்க. அப்போ வயசானவங்களை பார்த்துக்க வேண்டியது குழந்தைகளுடைய கடமை. அதிலிருந்து எஸ்கேப் ஆகக்கூடாது. இப்படி ஒவ்வொன்றும் கடமை உணர்வு நமக்குள்ளே இருக்கணும். அந்த கடமை உணர்வினுடைய வெளிப்பாடாக தான் இந்த vanam அமைப்பு செயல்பட்டு வருகிறது.
vanam பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் தமது வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களின் மூலம் அந்நாட்டு மக்கள் இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் முறைகள் குறித்து விளக்கினார்.
நாங்கள் வந்து எமிரேட்ஸ் ஃப்ளைட்ஸ் எடுத்தால் அவன் என்ன பண்ணுறான்னா டூ டேஸ் வந்து துபாயில் தங்கி போகிறக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான் விசாவோட. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், கொச்சி டு துபாய், துபாயில் டூ டேஸு தங்கியிருந்தோம். அதை முடிச்சுட்டு ஃப்ராங்க்ஃபோர்ட் போயிட்டோம் அவன் எமிரேட் ஃப்ளைட்டில். ஃப்ராங்க்ஃபோர்ட்லேருந்து எங்கள் பொண்ணு ஒரு டூ ஹவர்ஸில் ஸ்டுட்கட்டில் இருக்காவோ, அவகிட்ட ஒரு டூ டேஸ் தங்கிட்டு அங்கேருந்து ஜூரிச் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ரெயின். அது த்ரீ அங்கே ஜூரிச்சில் வந்து த்ரீ டேஸ் தங்கியிருந்தோம். அங்கே சிட்டி அங்கே அங்கே என்ன மெயினுன்னா ஜூரிச் வந்து டவுன் கீழே அந்த ஆல்ப்ஸ் மலையில் கீழே இருக்குது. அந்த அந்த டவுனில் தங்கிட்டு மேலே ஆல்ப்ஸுக்கு ஒரு நாள் டூர் கூட்டிகிட்டு போகிற பனி மலையில் நம்ம அது பூரா க்ளவுஸுகளை எல்லாம் போட்டுக்கிட்டு பனியிலேயே நாம் அது விளையாடலாம். அந்த டூ டேஸ் இருந்தது. அங்கே என்னென்ன ஜூரிச்சில் என்னென்னா ஒரு பெரிய செயின் ஹோட்டலில் வந்து நாங்கள் தென்னீராக வந்து ஒரு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன், அங்கே ஸ்டாஃபு நம்ம நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுத்து தென்னீரானுடைய முக்கியத்துவம் சொன்னோம். பட் அவங்க வந்து பின்னால் அது சொல்கிறோம் அப்படி சொல்லியிருக்காங்க. அது ஒரு அது ஒரு பாயிண்ட்டு. அதை முடிச்சுட்டு ஜூரிச் டு ரோம் போனோம். ரோமில் வந்து என்ன விசேஷம்னா வேட்டிகன் சிட்டி, அந்த கிறிஸ்துவ தேவாலயம் கம்ப்ளீட்டாக அந்த அந்த பெரிய அரண்மனை அதை பார்த்தோம். அப்புறம் அந்த ருயின்ஸ் எல்லாம் இருக்குது, கொலோசியம், அந்த விளையாட்டு அரங்கமெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. அந்த எல்லாத்தையுமே அது அந்த அந்த ஏரியா பூரா சுற்றி பார்த்தோம். ஜூரிச் முடிச்சுட்டு மறுபடியும் எங்கள் பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு டூ டேஸ் இருந்துட்டு மறுபடியும் ஸ்டட்கட் டு பாரிஸ் ட்ரெயின், பாரிஸில் ஒரு த்ரீ டேஸ் இருந்தோம். பாரிஸில் என்ன ஒன்றுனா இந்த லூவர் மியூசியம், மோனாலிசா ஓவியம், அது முக்கியம். அது அது பெரிய ஒரு ஒரு நாள் முழுவதும் சுற்றலாம், அவ்வளோ பெரிய மியூசியம். அதை முடிச்சுட்டு டவுனில் அதில் என்னென்னா இப்போ எங்கள் பக்கம் எங்கள் யூரோப்பிய டூர் போனாலும் பிக் பஸ்னு ஒரு ஒரு டூர் அமைச்சிட்றாங்க. அவன் வந்துன்னா நம்ம அந்த பஸ்ஸில் வந்து எங்கே வேணாலும் ஏறிக்கலாம், இறங்கிக்கலாம். அவன் என்ன பண்ணுறான்னா அந்த முக்கியமான இடத்துலலாம் சுற்றிட்டு போகிறான். நம்ம அந்த ஒரு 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 இடத்துல இறங்கிட்டு அடுத்த இடத்துக்கு நம்ம அதை பார்த்துட்டு அடுத்து போகலாம். அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. அதை முடிச்சுட்டு நாங்கள் பாரிஸ் முடிச்சுட்டு பிரிட்டிஷ் ஏர்வேஸில் லண்டன் போனோம். லண்டனில் ஒரு த்ரீ டேஸ் இருந்தோம். அங்கேயும் அதே மாதிரி பிக் பஸ் டூர். அதில் நாம் போனோம்னா ஒவ்வொரு இடத்துல இறங்கி அங்கே என்ன முக்கியமான பார்த்துட்டு மறுபடியும் அந்த அடுத்த பஸ்ஸில் வந்து இப்போ தொடர்ந்து அந்த சர்க்கிளில் சுற்றிட்டே இருக்குது பஸ்ஸு. நாம் அந்த பஸ்ஸில் வந்து ஏறி அதை முடிச்சிட்டுடலாம். அப்போ அந்த அப்போ நாங்கள் லண்டனில் இருக்கும்போது நம்ம செயல் தலைவர் அங்கே லண்டனில் இருந்தார். அவர் நம்ம தென்னீரா இதைய இப்போ அந்த மேட்ருக்காக அங்கே இருந்தார். இப்போ நாங்கள் அவர் கூட வாட்ஸ்அப்பில் பேசிட்டோம். அப்புறம் லண்டன் முடிச்சுட்டு நேராக அப்புறம் நம்ம ஏர் இண்டியா வழியாக டெல்லி, டெல்லி டு கோயம்புத்தூர் வந்துட்டோம். இப்போ இதில் என்ன வச்சிங்கன்னா அங்கே பூரா பசுமை, எங்கே பார்த்தாலும் பசுமை. அதுதான் அவனுடைய பியூட்டி. யூரோப் முழுவதும் நீங்கள் எங்கே பார்த்தாலும் பசுமை, பசுமை, பசுமை. எங்கே பார்த்தாலும் மரங்கள், ரொம்ப செழிப்பாக இருக்குது.
இன்றைய அன்னப்பாலிப்பு வழங்கிய அறங்காவலர் பருவாய் திரு சின்னசாமி அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.